Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஎம் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கட்டப்படும் வீடுகள் வந்து எத்தனை சதுர அடியில் இருக்க வேணும் அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிறது இந்த ஸ்கீமோட பேர். இந்த திட்டத்தின் கீழ் கட்டப்படும் வீடுகளில் எத்தனை அறைகள் இருக்க வேண்டும், மொத்தம் எத்தனை சதுரடியில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சொந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட பலரோட கனவாக இருக்கும். ஆனால் அனைவராலும் அதை எளிதில் கட்டவோ அல்லது வாங்கிடவோ முடியாது. கையில் பணம் வைத்திருக்கும் சிலர் வந்து தங்கள் வீடுகளை விரைவாக கட்டி முடித்துருவாங்க. மற்றவர்கள் வந்து ஒரு வீட்டை வாங்குவதற்கு போதுமான பணத்தை வந்து சேமித்து தினந்தோறும் போராடி கொண்டிருப்பாங்க. இது போன்ற நபர்களுக்கு குறைந்த விலையில் வீடுகளை பெறுவதற்கு நிதி உதவி வழங்கும் இந்திய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட ஒரு நல்ல திட்டம் தான் வந்து இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம். உங்களால் சொந்த வீடு வாங்க முடியாவிட்டால் கூட இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழே நிதியுதவி பெற விண்ணப்பிக்கலாம். இந்த நிலையில் விண்ணப்பதாரர்களிடையே எழும் பொதுவான கேள்வி என்னென்னா, இந்த திட்டத்தின் கீழ் எத்தனை அறைகளுடன் வீடுகள் கட்ட வேண்டும் அப்படின்னா, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா விண்ணப்பதாரர்கள் வந்து அரசு நாலு குழுக்களாக வகைப்படுத்தியிருக்கு. முதலாவதாக வந்து இடபிள்யூஎஸ் என்று கூறப்படும். இது பொருளாதார ரீதியாக பலவீனமான பிரிவு. எல்ஐஜி என்ற குறைந்த வருமானம் கொண்ட பிரிவினர், எம்ஐஜி ஒன் என்ற நடுத்தர வருமானம் கொண்ட பிரிவினர் ஒன் மற்றும் எம்ஐஜி டூ என்ற நடுத்தர வருமானம் கொண்ட பிரிவினர் டூ. இதன் அடிப்படையில் இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் கட்டக்கூடிய வீட்டின் அளவு வந்து மாறுபடும். அதாவது இடபிள்யூஎஸ் வகை அப்படின்னா மொத்த பரப்பளவு முப்பது சதுர மீட்டர், அதாவது வீட்டின் அளவு வந்து முந்நூற்றி இருபத்தி மூணு சதுர அடியில் மட்டுமே இருக்கணும். இந்த எல்ஐஜி வகை அப்படின்னா மொத்த பரப்பளவு அறுபது சதுர மீட்டர், அதாவது எல்ஐஜி பிரிவினர் கட்டும் வீட்டினோட அளவு வந்து அறுநூற்றி நாற்பத்தாறு சதுர அடியாக வந்து இருக்கணும். எம்ஐஜி ஒன் வகை அப்படின்னா மொத்த பரப்பளவு நூற்றி அறுபது சதுர மீட்டர், வீட்டோட அளவு அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு சதுர அடியாக வந்து இருக்கணும். எம்ஐஜி டூ வகை அப்படின்னா மொத்த பரப்பளவு இரநூறு சதுர மீட்டர், வீட்டோட அளவு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு சதுர அடியாக வந்து இருக்கணும். எத்தனை அறைகள் வந்து இந்த வீட்டுக்கெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா, இந்த இந்த திட்டத்தோட மூலம் நீங்கள் கட்டக்கூடிய வீட்டில் உள்ள அறைகள் எண்ணிக்கையை நீங்களே தீர்மானித்து கொள்ளலாம். அறைகளின் எண்ணிக்கை குறித்து அரசு எந்த ஒரு விதியும் வகுக்கலை. சிறிய அறைகளோ அல்லது பெரிய அறைகளோ உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப நீங்களே கட்டிக்கலாம். வருமான விவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்துக்கு விண்ணப்பத்திற்கான தகுதி வருமானத்திற்கு அடிப்படையில் மாறுபடும். இபிஎஸ் வகை அப்படின்னா விண்ணப்பதாரரின் ஆண்டு வருமானம் மூணு லட்சத்திற்கும் அதிகமாக இருக்கக்கூடாது.
மூணு லட்சத்திற்கும் மிகாமல் இருக்க வேணும். எல்ஐஜி வகை அப்படின்னா விண்ணப்பதாரர்கள் ஆண்டு வருமானம் ஆறு லட்சத்திற்கும் மிகாமல் இருக்கணும். எம்ஐஜி வகை ஒன் வகை அப்படின்னா பன்னெண்டு லட்சத்திற்கும் மிகாமல் இருக்கணும். எம்ஐஜி டூ வகை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு லட்சத்திற்கும் மிகாமல் இருக்கணும். விண்ணப்பதாரர் அல்ல அவர்கள் குடும்பத்தில் உள்ள எவரும் வேறு இடத்தில் வீடு வச்சிருக்கவே கூடாது. அவ்வாறு இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் வந்து பலன்கள் பெற தகுதி பெற மாட்டாங்க. அதாவது அவங்களுடைய குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டில் இருக்கவங்க வந்துட்டு அவங்களுடைய பேரில் வேற எங்கேயும் வந்து வீடுகள் இருக்கக்கூடாது. வீடுகள் இல்லாதவர்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு இந்த ஸ்கீம் வந்து பொருந்தும். அதாவது இந்த இத்தனை ரூம் தான் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. எத்தனை ரூம் வேணால் வச்சுக்கலாம். ஆனால் அவங்க கவர்மெண்ட்டில் நாலு டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க. அவங்களுடைய டிவிஷனை பொறுத்து இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வந்து மேண்ட்ரியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து பிஎம் பிரதான் மந்திரி ஹோம் ஸ்கீமில் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து வீடு கட்டுறீங்க அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.